சரி, நான் அந்த ஸ்டார் விளையாட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
ஆ
அதில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா.
ஆ ஆ சரி சரி, ஜெயிச்சிருவோம்.
சரியா? ஜெயிச்சிட்டீங்களா? எப்படின்னு சொல்லித்தரவா?
ஆ சொல்லுங்க.
ஒம்பது கல் விடு. எத்தனை கல் இருக்குது?
ஒம்பது கல் இருக்கு.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது கல் இருக்கா?
வந்துருச்சுப்பா. உட்காருங்க. ஆ உட்காருங்க, வீடியோ எடுப்பீங்க, உட்காருங்க.
ஆ, இந்த ஒம்பது கல்லில் என்ன
ஆ ம்
ம்.
இந்த இருக்கா ஸ்டார் இருக்கா?
ஆமாம்.
ஆமாம்.
இதில் மூணு மூணாக எண்ணி எண்ணி வைக்கணும். இப்போ ஒன்று ரெண்டு மூணு அப்படி மூணு மூணாக எண்ணி வைக்கணும்.
ம் ம்
வச்ச கல்லேருந்து எண்ணக்கூடாது. இப்போ இந்த இந்த கல் வச்சிருக்கல்ல, இந்த இந்த வச்ச கல்லேருந்து எண்ணக்கூடாது. இப்படி ஒன்று ரெண்டு மூணு எண்ணக்கூடாது.
ம் ஒன்று ரெண்டு மூணு.
ஆனால் ஆ ஆனால் இப்படி தாண்டி போகலாம். ஒன்று ரெண்டு மூணு இப்படி தாண்டி போகலாம். அந்த மாதிரி போயிட்டு இந்த ஒம்பது கல்லையும் இந்த கட்டத்துக்குள்ளே எல்லா கட்டத்துலையும் வச்சிடணும். இந்த ஒம்பது கல்லையும் நான் வைக்கிறேன், அப்புறம் நீங்கள் வைங்க. அப்படி நீங்கள் வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா தரேன். இப்போ பார்த்துக்கிறீங்களா? ஆ, ஒன்று ரெண்டு மூணு ஓகே.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு ஓகே. ஒன்று ரெண்டு மூணு ஓகே. ஒன்று ரெண்டு மூணு ஓகே. ஒன்று ரெண்டு மூணு ஓகே. ஒன்று ரெண்டு மூணு ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு. ஆ, அந்த ஏதாவது ஒரு கட்டம் மட்டும் காலியாக இருக்கும். அது எந்த கட்டமானாலும் இருந்து இருக்கலாம். அப்படி யார் யார் வைக்கிறா ஃபஸ்ட்டு? இப்போ நான் வச்ச மாதிரி வைங்க. ஒம்பது கல் எடு. ம், வச்சு வை. வைக்கிற ஆளுக்கு நூறுரூவாப்பா வை. ம், ஆனால் மூணு மூணாக தான் எண்ணி எண்ணி வைக்கணும்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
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 ஒன்று ஆறு.
ம்.
நீங்கள் தப்பாக வருது.
அவ்வளோதான்.
என்னாச்சு?
அவுட்டு.
அவுட்டு.
வைக்க முடியலையா? நீ வைடா சதன் வை.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு வைக்க முடியாதோ?
ம் ம். வச்ச கல் வைக்கக்கூடாது.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம் ம்.
அவ்வளோதான்.
ம்.
என்னாச்சு
வந்து
என்னாச்சு வைக்க முடியலையா? நீ நீ வா.
மறுபடியும்
என்ன ரெண்டு பேரும் வைக்க முடியல. நானும் மறுபடியும் நான் வச்சு காமிக்கவா?
நான் வைக்கவா மறுபடியும்?
ஆ சரி வை.
அப்பா இது சும்மாவா?
ஆ யார் வைக்கிறாளோ அவளுக்கு நூறுரூவாப்பா.
ஒன்று ரெண்டு மூணு.
ஆ
ஒன்று ரெண்டு மூணு.
ஆ
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
தாவ முடியாதா? ஒன்று ரெண்டு மூணு.
ம் எத்தனை கல் மிச்சம் இருக்குது?
ரெண்டு.
இன்னும் ரெண்டு கல் வைக்கணுமே. வை.
இங்கே தாவலாமா?
அவ்வளோ தாவக்கூடாது. வச்ச கல் வச்சு வச்ச கல்லேருந்து எண்ணக்கூடாது. தாவி வேணால் போகலாம். வை வச்ச கல் ஏன் ஆ அப்படிலாம் தாவக்கூடாது.
இல்லை இப்படி தாவலாமான்னு கேட்டேன். இங்கே சரி பண்ணி.
வைக்க முடியலையா? நான் வேணா இன்னொரு தடவை வச்சு காமிக்கவா?
ம்
இப்போ மூணு மூணாக வைக்கணும் அது சொன்னேன்ல, என்ன வச்சு உங்களால் வைக்க முடியல. இப்போ நான் மறுபடியும் வைக்கிறேன். எப்படி வைக்கிறேன்னு பார்த்துக்குங்க. மூ மூணு மூணாக எண்ணி வைக்கணும். வச்ச கல்லேருந்து எண்ணக்கூடாது, தாண்டி வேணால் போகலாம். ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, ஒன்று ரெண்டு மூணு. ஓகேவாப்பா? ஒன்று ரெண்டு மூணு. ஆ ஒன்று ரெண்டு மூணு. ஒன்று ரெண்டு மூணு. ஆ ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, ஒன்று ரெண்டு மூணு. இந்த ஒரு கட்டம் காலியாக இருக்கா?
ம்.
வச்சுட்டேண்ணா. இதே மாதிரி நீங்கள் வைங்க. அடுத்து யார் வைக்கிறது? சதன் வை.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம் ஜெயிக்கிற ஆளுக்கு நூறுரூவாப்பா.
ஒன்று ரெண்டு மூணு.
யா யார் ஜெயிக்கல நீங்கள் நூறுரூவா எடுத்துக்கங்க.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு.
ம் என்னாச்சுடா?
தெரியலையே.
தெரியலையா? இன்னும் நாலு கல் மிச்சம் இருக்குடா. நாலு கல் கையில் ஒன்று வச்சுருக்கான்ல. ஓ அங்கே மூணு தானா?
இங்கே ரெண்டு
அது வச்ச கல்ல
ஒன்று ரெண்டு. இங்கே வைக்க மு- இங்கேருந்து வைக்க முடியாது.
வைக்க விட. வச்ச கல்லேருந்து எண்ணக்கூடாது, தாண்டி வேணால் போகலாம்.
யார் வைக்கிறா? மனிஷாவா?
பதினஞ்சு.
சதன் வைக்கிறானா? வைக்கிறான்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம். நேர நேரம் தான் போகணும், கிராஸ் எல்லாம் போகணும்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு.
ம்.
அவ்வளோது.
எத்தனை கல் மிச்சம் இருக்குது?
மூணு.
மூணு கல் மிச்சம் இருக்கா?